Hi friends, good evening. நான் நைட்டு டின்னருக்கு பட்டாணி பன்னீர் குருமா பண்ண போகிறேன். அதுக்கு பட்டாணியை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கணும். முன்னாடியே ஊற வச்சுட்டேன் காஞ்ச பட்டாணி. உங்களுக்கு மீதியெல்லாம் அப்புறம் காட்டுறேன். இது வெந்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி நல்லா வெந்துடுது. இதை பாருங்கள், கையில் இருந்தால் நல்லா நசுங்கிறது. அதனால் இப்போ குருமா பண்ண ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் அண்டு பூண்டு இதை சாப்பரில் போட்டு கட் பண்ண போகிறேன். இதை நாலு நாலுமா ரெண்டும் பெருசாக ஆஃப் வந்து கட் பண்ணி அதில் போட்டு சாப்பரில் போட்டு கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பரில் இது மாதிரி இது பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், சாப்பரில் போட்டு பொடியாக கட் ஆகிடுது. ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி தக்காளி இது மாதிரி 4 நாளாக அதுங்கி சாப்பரில் போட்டு இது மாதிரி ஃபைனாக கட் பண்ணிக்கணும். ஃபைனாக கட் ஆகிடுத்து பாருங்கள். தக்காளியை எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வந்து பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு இந்த பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு லைட்டாக ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். அப்படியே ப்ளைனாகவும் பண்ணலாம், இது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகும். ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து லைட்டாக எண்ணெயை ஊற்றி, செக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி லைட்டாக அந்த மீதி எண்ணெய் இருந்ததுன்னா நம்ம அதை வந்து அப்படியே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறேன். ப்ரௌன் ஆனோடனே காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்குள்ளே என்னென்ன வேணுமோ, பன்னீர் உங்களுக்கே சொன்னேன், பட்டாணி வேக விட்டு வச்சுருக்கேன். பட்டாணி பன்னீர் மசாலா தான். 4 வெங்காயம், 4 தக்காளி, கொத்தமல்லி, இது வந்து மேத்தி இலை, ஜீரகம், கரம் மசாலா, சில்லி போட்டு தனியாக போடலாம், நான் போட போடல, கரம் மசாலா போட்டு தான் பண்ண போகிறேன். நெய் கொஞ்சம், பட்டர் எங்கே இல்லை, அதனால் நெய் போட்டு பண்ண போகிறேன். நான் இது ஃப்ரை ஆனோன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள், ஜீரகம் வந்து பொரிஞ்சின்னு வருது. இந்த சமயத்தில் வந்து இந்த வெங்காயத்தை போட வேண்டியதான். வெங்காயத்தை போட்டு ஃப்ரை ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை நான் போட்டாச்சு. அது கொஞ்சம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போடணும், சீக்கிரமாக வதங்கும். கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் மீதி உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து பச்சை வாசனை போக வெங்காயம், பூண்டு, இஞ்சி நல்லா வதங்கிட்டு இந்த சமயத்தில் வந்து தக்காளியை அரைச்சதை அதையும் எடுத்து கொட்ட வேண்டியதான். தக்காளியை வச்சு இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகணும். நம்ம மூடி வைப்போம்.
பச்சை வாசனை போகட்டும். அதுக்குள்ளே முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் அரைச்சின்னு வந்துட்டேன். முன்னாடியே ஊற வச்சுருந்தேன், அரைச்சின்னு வந்துட்டேன். வெந்தோடனே கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு, அதை போடுங்க. ஏன்னா அந்த காரம் மட்டும்தான். வேணால் உங்களுக்கு தேவையான அளவு போடலைன்னா போட்டுங்க. நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு இதுக்கு தேவையான உப்பு போடணும். இதுக்கு தேவையான உப்பை போட்டுறேன். முன்னாடி கொஞ்சம் போட்டாச்சு, இப்போ ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் போடணும். போட்டாச்சு. இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பச்சை வாசனை, அந்த தக்காளியோட பச்சை வாசனையும் போனோன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிட்டு பச்சை வாசனை போயிட்டு, இந்த பாருங்க, நல்லா பச்சை வாசனை போயிட்டு. இந்த சமயத்தில் இந்த கரம் மசாலாவை எடுத்து போடுங்க. ஏன்னா அந்த காரம் அதில் ஃபஸ்ட்டு சேரணும். கரம் மசாலா போட்டு ரொம்ப நாள் நம்ம கொதிக்க விட வேண்டாம். அது அதில் வந்து நல்லா ஆனோடனே இந்த பட்டாணி இருக்குல்ல, வேக விட்டு வச்சுருக்கேன்ல, இந்த பட்டாணியும் போட்டுருங்க. அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் போட்டுருங்க. போட்டு நல்லா அது சேர்ந்து கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்து வந்தோடனே இந்த பன்னீரையும் போட்டுருங்க. பன்னீரை போட்டுட்டு ஆக்சுவலாக அந்த கொத்தமல்லி இது இருக்குல்ல, மேத்தியோட இலை இருக்குல்ல, அது க்ரஷ் பண்ணி போடுங்க. பட்டர் என்கிட்ட இல்லை, அதனால நெய் ஒரு ஸ்பூன் ஊற்ற போகிறேன். அப்புறம் இது முந்திரி பருப்பு, அது டேஸ்ட்டுக்காக தான் முந்திரி பருப்பு. நீங்கள் போடாதையும் பண்ணலாம். அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போடுங்க. சுகர் போடுவாங்கல்ல, நான் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை போடுறேன். எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு அது சேர்ந்துடுத்து. இப்போ பன்னீரையும் போட்டுருங்க. பன்னீரை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, நீங்கள் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் முந்திரி பருப்பு இது நல்லா இதுங்கினோன்னா முந்திரி பருப்பு விதையும் பாதாம் விதையும் கொட்டிட்டு இதை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு இறக்க வேண்டியதான். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் எல்லாம் முடிஞ்சோன்னே உங்களுக்கு காட்டுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி இன்றைக்கி பட்டாணி பன்னீர் கிரேவி இன்றைக்கி நைட்டு டின்னர். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போட்டாச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போடணும். போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால் கொஞ்சம் போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மேத்தியை வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு போடணும். போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா கொதி வந்துடுது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you friends. Friends, எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பட்டர் இருந்தால் பட்டர் போடலாம். கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன். க்ரீம் இருந்தாலும் போடலாம். அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நான் சப்பாத்தி பண்ணிவிட்டு கிரேவி சப்பாத்தியும் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே.